Support T N P S C உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நாம இன்னைக்கு பார்க்க போறது fourth standard second term Tamil வினா விடை தான் நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஆல்ரெடி பாத்தீங்க அப்படின்னா செகண்ட் ஸ்டாண்டர்ட், தேர்ட் ஸ்டாண்டர்ட், அப்புறம் ஃபோர்த் ஸ்டாண்டர்டுக்கு ஃபர்ஸ்ட் டேர்மு எல்லாமே நம்ம தமிழ் வினா விடை தொகுப்பா போட்டிருக்கிறோம். பார்க்காதவங்க நான் பிளேலிஸ்ட்ல சரிங்க டிஸ்கிரிப்ஷன்ல பிளேலிஸ்ட் கொடுக்குறேன், அதை பார்த்துக்கோங்க. இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் போலாம். அறிவின் கடலை கடைந்தவனாம், அமிர்த திருக்குறள் அடைந்தவனாம், இப்பாடலை பாடியவர் யார்? அறிவின் கடலை கடைந்தவனாம், அமிர்த திருக்குறள் அடைந்தவனாம், இப்பாடலை பாடியவர் நாமக்கல் கவிஞர். மானம் பெரிதென உயிர் விடுவான், மற்றவர்க்காக துயர்படுவான். மானம் பெரிதென உயிர் விடுவான், மற்றவர்க்காக துயர்படுவான். இப்பாடல் வரி இடம்பெற்ற நூல் தமிழன் இதயம். நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கம் பிறந்த ஆண்டு. நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கம் பிறந்த ஆண்டு ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி எட்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டு வரை அவர் வாழ்ந்த காலம். என் கதை என்ற நூலின் ஆசிரியர் யார்? என் கதை என்ற நூலின் ஆசிரியர் நாமக்கல் கவிஞர். கருங்கல் பிரித்து எழுதுக. கருங்கல் கருமை கூட்டல் கல். கதை கவிதைகளை எழுதி தமிழ் வளர்ச்சிக்கு அருந்தொண்டு ஆற்றியவர் யார்? கதை கவிதைகளை எழுதி தமிழ் வளர்ச்சிக்கு அருந்தொண்டு ஆற்றியவர் நாமக்கல் கவிஞர். அவனும் அவளும் என்ற நூலின் ஆசிரியர் யார்? அவனும் அவளும் என்ற நூலின் ஆசிரியர் நாமக்கல் கவிஞர். நாமக்கல் கவிஞர் பிறந்த ஊர் எது? நாமக்கல் கவிஞர் பிறந்த ஊர் மோகனூர். அகல உழுவதனை விட ஆழ உழுவதே மேல் என்பது டேஸ். அகல உழுவதனை விட ஆழ உழுவதே மேல் என்பது பழமொழி. ஏறினும் நன்றால் எரு இடுதல் என்று கூறியவர் யார்? ஏறினும் நன்றால் எரு இடுதல் என்று கூறியவர் வள்ளுவர். உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம் என்று கூறியவர் யார்? உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம் பாரதியார். மடியில் கனமில்லை என்றால் வழியில் பயமில்லை என்பது டேஸ். மடியில் கனமில்லை என்றால் வழியில் பயமில்லை என்பது டேஸ் பழமொழி. கீழ்கண்டவற்றுள் தவறான தொகுப்பு பெயரை காண்க. தவறான தொகுப்பு பெயர் என்னன்னு கேட்டிருக்காங்க.
வாழை தோப்பு, அதான் தவறு. ஒரே வகையான மரங்கள் தொகுப்பாக இருந்தால் அதனை டேஸ் என்று அழைப்பர். ஒரே வகையான மரங்கள் தொகுப்பாக இருந்தால் அதனை டேஸ் என்று அழைப்பார். தோப்பு என்று. நெல் கூட்டல் கதிர் நெற்கதிர். தெங்கு பொருள் தருக. தெங்கு பொருள் தென்னை மரம். இணங்கி என்பதன் பொருள் சேர்ந்து. நன்றி ஒருவருக்கு செய்த கால் அந்நன்றி என்று தருங்கொல் என வேண்டா நின்று. இப்பாடலை பாடியவர் ஔவையார். மடல் பெரிது தாழை மகிழ் இனிது கந்தம். இப்பாடல் வரியில் கந்தம் எனும் சொல்லின் பொருள். மடல் பெரிது தாழை மகிழ் இனிது கந்தம். இப்பாடல் வரியில் கந்தம் என்பதன் பொருள் மணம். மூதுரை பிரித்து எழுதுக. மூதுரை முதுமை கூட்டல் உரை. மூதுரை நூலின் ஆசிரியர் யார்? மூதுரை நூலின் ஆசிரியர் ஔவையார். கொன்றை வேந்தன் என்ற நூலின் ஆசிரியர் யார்? கொன்றை வேந்தன் என்ற நூலின் ஆசிரியர் ஔவையார். ஆனிரை பொருள் தருக. ஆனிரை என்பது பசு கூட்டம். வெற்பு என்பதன் பொருள். வெற்பு என்பதன் பொருள் மலை. பிச்சி என்பதன் பொருள் ஒரு வகை பூ. உரைப்பது என்பதன் பொருள் சொல்வது. மண்ணீர் என்பதன் பொருள் கழுவ உதவும் நீர். மகிழ் என்பதன் பொருள் மகிழம்பூ. நல்வழி என்ற நூலின் ஆசிரியர். நல்வழி என்ற நூலின் ஆசிரியர் ஔவையார். மூதுரை என்பதற்கு சான்றோர் தம் டேஸ் என்பது பொருள். மூதுரை என்பதற்கு சான்றோர் தம் அறிவுரை என்பது பொருள்.